கணவன் மனைவி கவிதை. மூன்று முடிச்சு உள்ள அத்தியாயத்தில் எத்தனை கதைகள் உள்ளதோ? மூன்று முடிச்சு உள்ள அத்தியாயத்தில் எத்தனை கதைகள் உள்ளதோ? காவிய தலைவன் தலைவிக்கும் தகராறு தீர்க்க தண்டனைகளுக்கு விதி எழுத எத்தனை நீதிமன்றம் உள்ளதோ? காவிய தலைவன் தலைவிக்கு தகராறு தீர்க்க தண்டனைகளுக்கு விதிகள் எழுத எத்தனை நீதிமன்றம் உள்ளதோ? திரையரங்கெல்லாம் திகட்டாத காதல் மழையை திரவியத்தில் தேட எத்தனை ஜோடிகள் நாடுகின்றனவோ? திரையரங்கெல்லாம் திகட்டாத காதல் மழையை திரவியத்தில் தேட எத்தனை ஜோடிகள் நாடுகின்றனவோ? கடலோர பயணியெல்லாம் காதல் வாசகன் என கீதம் பாடும் அலைகளைக் கண்டு கண்டு கொள்வோமோ? கடலோர பயணியெல்லாம் காதல் வாசகன் என கீதம் பாடும் அலைகளைக் கண்டு கண்டு கொள்வோமோ? இம்சைகள் இசைகள் இரண்டிற்கும் அர்த்தம் ஒன்றே இதிகாசமெனும் இக்காதல் காவியத்தில். இம்சைகள் இசைகள் இரண்டிற்கும் அர்த்தம் ஒன்றே இதிகாசமெனும் இக்காதல் காவியத்தில். கணவன் மனைவி தேசத்திலே காதலெனும் கடிதம் கரையாத சித்திரமாய் சிக்கிக் கொண்டதே. கணவன் மனைவி தேசத்திலே காதல் எனும் கடிதம் கரையாத சித்திரமாய் சிக்கிக் கொண்டதே. கருணை இல்லை, மனிதாபிமானம் இல்லை, சண்டை சச்சரவு அனுதினமும் அசை போடும் வாழ்க்கையிலே பிரிவு என்ற மந்திரமே முடிச்சு போடும் இக்கல்யாண பந்தத்தில். மூன்று முடிச்சு உள்ள அத்தியாயத்தில் எத்தனை கதைகள் உள்ளதோ? காவிய தலைவன் தலைவிக்கும் தகராறு தீர்க்க தண்டனைகளுக்கு விதிகள் எழுத எத்தனை நீதிமன்றம் உள்ளதோ? திரையரங்கெல்லாம் திகட்டாத காதல் மழையை திரவியத்தில் தேட எத்தனை ஜோடிகள் நாடுகின்றனவோ? கடலோர பயணியெல்லாம் காதல் வாசகன் என கீதம் பாடும் அலைகளைக் கண்டு கண்டு கொள்வோமோ? இம்சைகள் இசைகள் இரண்டிற்கும் அர்த்தம் ஒன்றே இதிகாசமெனும் இக்காதல் காவியத்தில். கணவன் மனைவி தேசத்திலே காதல் எனும் கடிதம் கரையாத சித்திரமாய் சிக்கிக் கொண்டதே. கருணை இல்லை, மனிதாபிமானம் இல்லை, சண்டை சச்சரவு அனுதினம் அசை போடும் வாழ்க்கையிலே பிரிவு என்ற மந்திரமே முடிச்சு போடும் இக்கல்யாண பந்தத்தில். என் கவிதை காணும் என் வாசகர்களுக்கு அன்பான வேண்டுகோள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அண்ட் கிளிக் பெல் பட்டன் செய்யுங்கள். தங்களுக்கு ஏதாவது கவிதை வேண்டுமென்றால் தலைப்பை கமெண்டில் பதிவிடுங்கள். தலைப்பு சம்பந்தமாக கவிதை எழுதி வீடியோ அப்லோட் செய்கிறேன். நன்றி.